Hi friends, நம்ம தஞ்சாவூர் தண்ணி thakkalichutney செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஜார் எடுத்துக்கலாம். அதில் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் போட்டிருக்கோம். ஒரு அஞ்சு பல் பூண்டு போட்டிருக்கோம். ஒரு ரெண்டு துண்டு ப இஞ்சி போட்டிருக்கோம். மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை போய் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு நாலு வரமிளகா போட்டிருக்கோம். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். நான் அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இதை பைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கடுகு அரை அரை டீஸ்பூன் எடுத்திருக்கோம். சோம்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன் எடுத்திருக்கோம் தாளிக்கிறதுக்கு. நம்ம தாளிச்சிக்கலாம். இதில் ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம், அந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். ரொம்ப கருக வறுக்கணும்னு இல்லை, கோல்டன் கலரில் வந்தால் போதும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். நம்ம அரைச்ச பேஸ்ட்டு நம்ம அதில் ஊற்றிக்கலாம். ஒரு தண்ணி கலந்து நம்ம ஊற்றிக்கலாம். அதில் அது நல்லா கொதிக்கட்டும். அது நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். நம்ம அரைச்ச பேஸ்ட்டு நம்ம அதில் ஊற்றிக்கலாம். ஒரு தண்ணி கலந்து நம்ம ஊற்றிக்கலாம். அதில் அது நல்லா கொதிக்கட்டும். அது நல்லா கொதிக்கட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம மூடி வச்சுக்கலாம்.
தட்டை நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதில் நம்ம இட்லி மாவு ஒரு கரண்டி மாவு எடுத்து வச்சுருக்கோம். அதை கரைச்சி நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து வச்சுருக்கோம், நம்ம அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். இட்லி மாவு தான் அது. கொதிக்கிறதுல நம்ம மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிக்கலாம். நல்லா கொதிச்சுட்டு இது நம்ம த தஞ்சாவூர் thakkalichutney, thanni thakkalichutney. இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த இட்லி கூட சுட சுட ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சுட சுட இட்லி கூட இந்த தக்காளி சட்னியை சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரோட்டு கடைங்கள்லாம் இது விற்பாங்க, அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.